நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். விக்னேஸ்வரனை விட இளஞ்செழியன் சிறந்தவர், அரியநேந்திரன் சுட்டிக்காட்டு. அனுரவுக்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ள சம்பவம் அம்பலப்படுத்தும் நாமல். ரணிலால் வழங்கப்பட்ட மதுபான உரிம பத்திரங்கள் வெளியான தகவல். பரபரப்பான ஒருங்கிணைப்பு குழு கூட்டம், சிறீதரன் இளங்குமரனிடையே மோதல். வித்தியா படுகொலை வழக்கின் விசாரணை நிறைவு. திடீரென பதவி விலகிய அனுர கட்சியின் உறுப்பினர். துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேறவுள்ள இராணுவம், ஆளும் தரப்பு தெரிவிப்பு. முன்னாள் மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் முதலமைச்சர் வேட்பாளராக வருவதில் தமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அத்தோடு தேசிய மக்கள் சக்தியை யாழ் மாவட்டத்திலே தோல்வியடைய செய்ய வேண்டுமென்றால் தமிழ் தேசிய கட்சிகள் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ் தேசியம் தொடர்பான சிந்தனையில் விக்னேஸ்வரனை விட இளஞ்செழியன் அக்கறையுடன் செயல்படுகின்றார் எனவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தெரிவித்துள்ளார். மேலும் வாக்கை சிதறடிக்காமல் அனைத்து தரப்பினரும் ஒருமித்து கலந்துரையாடி சிறந்த முதலமைச்சர் ஒருவரை தெரிவு செய்யுமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிழக்கில் விகாரைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு குருந்தூர் விகாரை பற்றி ரா சாணக்கியன் பேசுவது வெட்கக்கேடானது என மட்டக்களப்பு மாவட்ட ஈபிடிபி கட்சி ஒருங்கிணைப்பாளர் வர்த்தகர் அந்தனிசில் ராஜ்குமார் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஈபிடிபி கட்சியின் வாராந்த ஊடக மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்று உள்ளூராட்சி மன்றங்களை கைப்பற்றி ஆட்சி செய்து வரும் சில பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் மக்களுடைய வரிப்பணத்தில் அரசியல் செய்கின்ற ஒரு கேவலமான நிலைக்கு வந்துள்ளனர். அண்மையில் களுவாஞ்சிக்குடியில் தமிழரசுக் கட்சியின் தவிசாளர் இது என்னுடைய பணம், என்னுடைய வீதி, என்னுடைய சபை என தெரிவித்து ஊடகங்களின் பார்வையை பெற்றுள்ளார். இது அவருடைய முப்பாட்டனார் சொத்து அல்ல, மக்களின் வரிப்பணம். இந்த வீதி திறப்பு விழாவுக்கு சபையின் வாகனத்தில் செல்லும் வாகனத்தின் டீசல் மக்களுடைய வரிப்பணம். இதனை பிரதேச சபை தவிசாளர்கள் மறந்துவிடக் கூடாது.
இன்று ஆட்சியை கைப்பற்றப்பட்ட பிரதேச சபைகளின் தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் பலர் பாரிய மோசடியில் ஈடுபட்டவர்களும் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு எதிராக விசாரணை ஒன்றை மேற்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதியிடம் கேட்டுக்கொள்கின்றோம். மட்டக்களப்பு எல்லை கிராமமான கிரான் பிரதேசத்துக்கு உட்பட்ட வடமுனை ஊத்துச்சேனை பகுதியிலுள்ள நெலுகல் மலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நெலுகல் ரஜமல் விகாரை என்ற பெயரில் பாரிய பௌத்த விகாரை ஒன்று புதிதாக அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டது. இதற்கு எந்த தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் கண்டனம் தெரிவிக்கவில்லை. இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி பட்டிருப்பு தொகுதி அமைப்பாளராக இருந்த ரா சாணக்கியன் மட்டக்களப்பு சின்னவத்தை பிரதேசத்தில் உள்ள விகாரையில் கட்டிடம் ஒன்றில் அடிக்கல் நாட்டு விழாவிற்கு மட்டக்களப்பு அம்பிட்டிய சுமரட்ன தேரருடன் சேர்ந்து முன்னாள் அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலாபிட்டியாவை அழைத்து அடிக்கல் வைத்தவர். இவ்வாறு கிழக்கு மாகாணத்தில் விகாரைகளை கட்டுவதற்கு அமைச்சர்களை அழைத்து அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு விட்டு இன்று வவுனியாவில் உள்ள குருந்தூர்மலை விகாரை தொடர்பாக பேசுகின்றார். இது ஒரு வெட்கக்கேடான விஷயம். இவ்வாறு அவர் வடக்கிலிருந்து கிழக்கிற்கு அதிவேக பாதை அமைக்க வேண்டும் என கோருகின்றார். இதற்கு ஜார் பணம் வழங்குவது? எனவே வாயால் வடை சுடும் வேலைகளை விட்டுவிட்டு மக்களின் பிரதிநிதிகள் என்ற வகையில் மக்களுக்கு என்ன தேவை இருக்கின்றது என உணர்ந்து மக்களுக்கு சரியான சேவைகளை செய்ய வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஆட்சி காலத்தில் வழங்கப்பட்டதாக கூறப்படும் மதுபான உரிமை பத்திரங்களின் பட்டியல் சட்டபூர்வமானதென்று நிதியமைச்சின் செயலாளர் ஹர்ஷன சூரிய பெரும நீதிமன்றத்தில் வாக்குமூலம் அளித்துள்ளதாக வருண ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது இணைய சேனலில் ஒரு காணொலியை வெளியிட்ட அவர், இந்த உரிமங்கள் வழங்குவது மிகவும் சட்டபூர்வமாக செய்யப்பட்டதாகவும் வழங்குவது சரியானது என்றும் பிரமாண பத்திரத்தில் கூறப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த வழக்கின் குற்றச்சாட்டுக்களை விரைவில் கைவிட வேண்டும் என்றும் உரிமங்கள் நடைமுறைக்கு வர அனுமதிக்க வேண்டும் என்றும் அரசாங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த உரிமங்கள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. மேலும் ஒரு குழுவினர் நீதிமன்றத்துக்கு சென்று இந்த உரிமங்களை வழங்கியது தவறு என்றும் அதை உடனடியாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும் கோரினர். இருப்பினும் இந்த உரிமங்கள் அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டதாக கூறி வழக்கில் சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ள வசந்த சமரசிங்க நீதிமன்றத்தில் முன்னிலையாகவில்லை. மேலும் அனுமதி பெற்றதாக கூறும் எந்த அரசியல்வாதியும் நீதிமன்றத்தின் முன்னிலையாகவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கிளிநொச்சியில் இன்றைய தினம் நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனுக்கும் இடையில் வாக்குவாதம் இடம்பெற்றுள்ளது. ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று கடற்தொழில் அமைச்சரும் கிளிநொச்சி யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தலைமையில் ஆரம்பமானது. குறித்த கூட்டத்தில் ஸ்ரீதரனுக்கு கதைக்க சந்தர்ப்பம் வழங்காமல் இளங்குமரன் தனது கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருந்த போதே இந்த கருத்து முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. காணி பிரச்சினை தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெற்ற போதே இரு தரப்பினருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அத்தோடு மக்களுக்கான பிரச்சினைகளை கலந்துரையாடுமாறும் தேவையற்ற விடயங்களை கதைக்க வேண்டாம் எனவும் விவசாய திணைக்கள அதிகாரிகள் கருத்து தெரிவித்துள்ளனர்.
இந்த கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம், கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் ரஜீவன், விவசாய திணைக்கள அதிகாரிகள், நீர்ப்பாசன திணைக்கள அதிகாரிகள், சுகாதார வைத்திய அதிகாரிகள், கால்நடை வைத்திய அதிகாரிகள் மற்றும் அரச திணைக்களங்களின் அதிகாரிகள், விவசாயிகள், அரசு சார்பற்ற நிறுவனங்களின் அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கதைக்க வேணாமா?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இல்ல, அப்படின்னா கதைக்கிறேன்னா நீங்க விடவும் கதைக்கிறதுக்கு எங்களுக்கு சந்தர்ப்பம் தரணும். நீங்களாம் கதைக்க போறீங்கன்னா நாங்க போறோம். நீங்க கதைங்க, நீங்க முடிவு எடுங்க. இப்ப நான் கிளிநொச்சி மாவட்டத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நாலாயிரம் பேரு காணி இல்லை. யாழ்ப்பாணத்துல பதிமூவாயிரம் பேரு காணி இல்லை. குடியிருக்கிறது காணிகள் கொடுக்க சொல்லி எத்தனை தடவை எழுதினது, கேட்டது, லிஸ்ட் எல்லாம் கொடுத்துருக்கு. அப்ப இந்த இந்த காணி குடியிருக்கிற காணிங்க நீங்க முதலீட்டாளர் வார வெளிநாட்டுல இருந்து வாரதுக்காக கொடுக்கணும் இல்லை. அதுக்கு நீங்க வேற இடங்களை தெரிவு செய்யுங்க. குடியிருக்கிறது காணிங்க குடியிருக்கிற மக்களை கொடுங்க. முதலாவது காணி இல்லாதவருக்கு கொடுங்க. உங்கள்கிட்ட வந்து தனியாக கதைக்கணும் பேசணும்ன்றதுக்காக நீங்க தீர்மானிக்கல.
எங்கள்கிட்ட இல்ல, எங்கள்கிட்ட வரைக்கும்
ஐயா, நீங்க முதலா பிரதேச ஒருங்கிணைப்பு அப்படின்னா அப்படின்னா பிரதேச ஒருங்கிணைப்பு நீங்க கூட விடுங்க, கூட விடுங்க, கூட அதை செய்யுங்க. நீங்க நீங்க கதைக்கிறதுக்கு மட்டும்தான் அது நீங்க கசி பண்ணி பாடுங்க.
பாரு கசிப்பு போட்டுட்டு அப்புறம் இருக்கிறது.
அப்புறம் என்ன மண்ணாங்கடி உங்களுக்கு அரசாங்கம், நீங்க அரசாங்கம் தானே, நீங்க தானே பொது சக்திக்கு நிப்பாட்டுங்க.
ஓ, நீங்க பாரு பாரு போட்டுருக்கிறீங்க. ஒரு நாளைக்கு புடிச்சு காட்டு நேரண்டு நேரண்டு காட்டணும் உங்களுக்கு.
நீ அப்புறம் என்ன கதைக்கிறீங்க? நீங்க காட்டுங்க. நான் இருந்து பார்க்க தெரியலையா அந்த ஒரு வருஷமா?
கள்ள வண்டி ஏத்துறதாரு.
ஆ, நாங்கள் இப்போ ஒரு வருஷமா பார்க்குறோம் தானே உங்களை.
இல்ல, இதுல பாருங்க, இதுல வந்து.
இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மகாவித்தியாலய மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தி கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்து கொடூரமாக கொலை செய்யப்பட்ட வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணை இன்று நிறைவடைந்தது. இந்த குற்றத்திற்காக மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுவிஸ்குமார் உட்பட ஏழு பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவின் விசாரணையை உச்சநீதிமன்றம் முடித்துள்ளது. அதன்படி மனுவின் விசாரணை தொடர்பான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் ஒத்திவைப்பு செய்துள்ளது. இந்த மனுவின் விசாரணை தலைமை நீதிபதி பிரித்தி பத்மசூரசேன தலைமையில் ஐந்து பேர் கொண்ட உயர் நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்கப்பட்டது. மேலும் உண்மைகளை விரிவாக கருத்தில் கொண்ட பின்னர் வரவிருக்கும் விசாரணையில் இறுதி தீர்ப்பை அறிவிக்க அமர்வு முடிவு செய்துள்ளது. மே பதிமூன்று இரண்டாயிரத்தி பதினஞ்சு அன்று பாடசாலை மாணவி வித்யா பாடசாலையிலிருந்து வீடு திரும்பும் போது கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக ஒன்பது சந்தேக நபர்களுக்கு எதிராக யாழ்ப்பாண உயர்நீதிமன்றத்தில் நாற்பத்தோரு குற்றச்சாட்டுகளை சட்டமா அதிபர் தாக்கல் செய்தார். உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு முன் நீண்ட விசாரணைக்கு பிறகு செப்டம்பர் இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு வழங்கப்பட்டது. அங்கு மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஒருமனதாக ஏழு குற்றவாளிகளுக்கு பூவாலசிங்கம் இந்திரகுமார், பூவாலசிங்கம் ஜெயகுமார், பூவாலசிங்கம் தவகுமார், மகாலிங்கம் சசிதரன், தில்லைநாதன் சந்திரஹாசன், சிவதேவன் துஷாந்த் மற்றும் மகாலிங்கம் சசிகுமார் அல்லது சுவிஸ்குமார் ஆகியோருக்கு மரண தண்டனை விதித்தது. மற்ற இரண்டு பிரதிவாதிகளும் விடுவிக்கப்பட்டனர். இந்த மரண தண்டனையை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனு விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. பேலியகொட நகரசபையின் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் திஸ்னா நிரஞ்சலா குமாரி தனது பதவியை விட்டு விலகியுள்ளார். அவருடைய கணவர் மற்றும் மகன் ஆகியோர் போதைப்பொருள் குற்றச்சாட்டின் கீழ் கைது செய்யப்பட்ட நிலையில் அவர் தனது பதவியிலிருந்து தற்போது விலகியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டில் போதைப் பொருளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கையில் தீவிரமாக ஈடுபட்டு வரும் நிலையில் கட்சியின் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவரது கணவர் மற்றும் மகன் ஆகியோர் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டமை அதிகளவில் பேசுபொருளானது. இதன் காரணமாக சம்பவம் தொடர்பான சட்ட நடவடிக்கைகளுக்கு ஆதரவாகவும் நாட்டில் ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க தேசிய மக்கள் சக்தி மேற்கொள்ளும் திட்டத்திற்கு ஆதரவாகவும் அவர் தனது பதவியிலிருந்து விலகியுள்ளார். இதன்படி அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை கம்பகா மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அதன் மூலப்பிரதி தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இராணுவ ஆக்கிரமிப்பில் உள்ள மாவீரர் துயிலுமில்ல காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி உத்தரவிட்டுள்ளதாகவும் இதற்கமைவாக மிக விரைவாக இராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், இதை நான் சொல்லவில்லை, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த விடயமே. மாவீரர்களை நினைவு கூறுவதற்கான உரிமை நூற்றுக்கு நூறு அந்த மக்களுக்கு உள்ளது. தற்போதைய அரசாங்கமானது தமிழ் மக்களின் பல காணிகளை விடுவித்து வரும் நிலையில் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இராணுவத்தினரையும் முற்றுமுழுதாக அந்த பகுதியிலிருந்து விடுவித்து மக்களை அவர்களின் உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கான முழு உரிமையையும் வழங்கும் வகையில் ஜனாதிபதி அனுரகுமார பாதுகாப்பு செயலாளருக்கு காணிகளை விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு உத்தரவிட்டுள்ளார். இதற்கமைவாக மிக விரைவாக இராணுவம் நிலை கொண்டுள்ள துயிலுமில்ல காணிகளை விட்டு வெளியேற உள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
தெளிவாக இருக்கின்றது. அதாவது அதாவது மாவீரர் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, துயிலும் இல்லங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, மாவீரர்களை நினைவு கூறுவது எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கான நூற்றுக்கு இருநூறு சதவீதமான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கின்றது. அப்ப அந்த மக்களுடைய அவர்களுடைய பிள்ளைகளை நினைவு கூறுவதற்கான உரிமை அந்த மக்களுக்கு இருக்கு. அது மாத்திரமல்ல, நாங்கள் மிக தெளிவாக சொல்லுகின்றோம், அதாவது இன்றைக்கு தமிழ் மக்களுக்கு சொந்தமாக இருக்கின்ற காணிகள் இன்றைக்கும் கூட இராணுவ வசமாக இருக்கின்றது அல்லது உயர் பாதுகாப்பு வலயங்களாக இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மாவீரர் இல்லங்கள் அனைத்தும், துயிலில் இல்லங்கள் அனைத்தும் இராணுவ வசமாக இருக்கின்றது. அந்த இராணுவ வசமாக இருக்கின்ற துயிலும் இல்லங்கள் அனைத்தையும் விடுவிக்கும்படி நான் அல்ல, எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அதனால் நிச்சயமாக எதிர்வரும் காலங்களில் இந்த துயிலும் இல்லங்கள் அனைத்தும் விடுவிக்கப்படுவதற்கான சூழல், அந்த விடுவிப்பின் பொழுது தாங்களுடைய பிள்ளைகளை முன்னைய விட மிகவும் சுதந்திரமாக நினைவு கூறுவதற்கான தளங்களை தேவையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையை நாங்கள் எடுப்போம்.
நாட்டில் போதைப் பொருளை ஒழிக்க அரசாங்கம் கட்சி சார்பற்ற முறையில் செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி ஆசிரியர் சங்கத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு பாடசாலையின் அதிபர் மற்றும் அவரது மனைவி ஆகியோர் போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் விநியோகித்தவர்கள் அவர்களா என்ற சந்தேகத்தை எழுப்புகின்றது என நாமல் குற்றம் சுமத்தியுள்ளார். கடந்த காலங்களில் ஒவ்வொரு போதைப்பொருள் வழக்கிலும் ராஜபக்சக்கள் மீது குற்றம் சாட்டிய அரசாங்கம் இந்த முறை யாரை போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்கு உள்ளாக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த முறை கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களையும் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு பின்னால் உள்ள அரசியல்வாதிகளை கண்டுபிடிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் கூறினார். நூற்றி ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பிரதேச சபை உறுப்பினர்களுக்கும் போதைப்பொருள் விற்பனையை நிறுத்திவிட்டு வரவு செலவு திட்டங்களை செயல்படுத்த வேண்டும். இல்லையென்றால் மீண்டும் நூற்றுக்கு மூன்று சதவீதமாக வாக்கு குறைவதனை தடுக்க முடியாமல் போய்விடும் என அவர் தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.